நல்லா சோன் பெய்கிற மழையில் நல்லா சூடான ஆனியன் போண்டா நல்லா சுட சுட காஃபி போட்டு சாப்பிட்டா எவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ ஆனியன் போண்டா செய்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு அரை கிலோ வெங்காயம் நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா பெசரி எடுத்துகிட்டு அதில் ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா சேர்த்துக்கோங்க. ஒரு கப் கடலை மாவு, அரை கப் மைதா மாவு, கால் கப் அரிசி மாவு, 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு சிட்டிகை பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு நல்லா பெசரி எடுத்துக்கோங்க. இப்போ போண்டா வந்து நல்லா போட்டு டைட்டாக உருட்டக்கூடாது. லைட்டாக இந்த மாதிரி பொத்துனாப்பில் உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. ஒவ்வொரு போண்டாவாக சேர்த்துட்டு நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிற வரைக்கும் வேக விட்டு பொரிச்சு எடுக்குங்க. சூப்பராக ஆனியன் போண்டா ரெடி ஆகிடும். இதுக்கு நல்லா சுட சுட காஃபி போட்டு இந்த போண்டா வச்சு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இப்போ நான் வந்து காஃபி நல்லா திக்கான பாலில், பால் வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது. பால் பொங்கி லைட்டாக ஒரு கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிவிட்டு காஃபி போடணும். அப்போ தான் காஃபி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். காஃபிக்கு சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணி போட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். Thank you.